வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
கிரக ஆய்வு செய்து இவருடைய திருமண வாழ்க்கை பத்தி சொல்லுங்க ஐயா.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் 22/1/1968 10:55 சேலத்தில் பிறந்துக்கிறாரு. இவர் வந்து மிதுன மீன லக்கணம், துலா ராசி, சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறாரு. செவ்வாய் திசை 3 வருஷம் 5 மாதம் 5 நாள். புதன் திசை நடந்து, புதன் திசை புதன் புத்தி நடக்குது. புதன் திசை புதன் புத்தி நடக்குது. சரி, இது கேள்வி, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்பவுமே திருமணம்னா 7ஆம் பாவத்தை எடுத்துக்கணும். திருமணம் என்பது 7ஆம் பாவத்தை எடுத்துக்கணும். அப்ப திருமணம் 7ஆம் அதிபதி நமக்கு 7ஆம் பாவத்தில் உள்ள கேதும் திருமணத்தை செய்யும், புதனும் செய்யும், 2ஆம் பாவத்தில் உள்ள கிரகமும் செய்யும், 11ஆம் பாவத்தில் உள்ள கிரகமும் செய்யும். அப்ப இவர் செவ்வாய் திசையில பிறந்தாரு. செவ்வாய் 12ல, ராகு லக்னத்துல, ராகு உட்கார்ந்த நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் திசை. புதன் வந்து உங்களுக்கு வந்து கண்டாந்த நட்சத்திரத்துல இருக்குதா அது இல்லையான்னு ஒரு டிகிரி பார்க்கணும். அந்த ராகு புதன் தான் இருக்குதுங்க. அப்ப அந்த ராகு கல்யாணம் பண்ணணும் இல்ல. அப்ப ஒரு செவ்வாய் ஒரு 3, ராகு ஒரு 12, 18, 21. அந்த 21ல இந்த ராகு கல்யாணம் கூட பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா அந்த ராகு 360வது டிகிரி இருந்தா கல்யாணமே ஆயிருக்காது. நம்ம டிகிரி வயசு எடுக்கணும். டிகிரி வயசை எடுத்தா
359வது பாகையில் இருக்காருங்க. 359வது பாகையில் இருக்காரு.
59ல இருக்குது, அது தொட்டுருச்சு,
தொட்டே 30 செகண்ட் போயிருக்கு.
போயிடுச்சு. அப்ப அந்த ராகு கல்யாணம் பண்ணிருக்காரு, கெட்டுச்சு, கண்டாந்தத்துக்கு போயிடுச்சு.
ம் ம்
சரி, அப்ப அடுத்து சனி, இல்ல ராகு வந்து குரு. அந்த குரு எங்க இருக்கிறாரு? லக்னத்துக்கு 6 வந்துட்டாரு.
6 போயிட்டார்.
அந்த குரு யாரோட காலில்? கேது காலில்.
ம்
அப்ப அந்த கேது செவ்வாய் காலில். அந்த செவ்வாய் உங்களுக்கு 12 போயிடுச்சு. அப்ப அந்த குருவும் அவர் கல்யாணம் பண்றீங்க. சனியும் பண்ணல, இவர் செவ்வாய் அந்த ராகும் பண்ணல, குருவும் பண்ணல, சனியும் பண்ணல. அப்ப இவர் எப்ப கல்யாணம் ஆகும்னா இன்னைக்கு வயசு 57ங்களா?
சரி,
57.
58 முடிஞ்சு 58வது வயசா.
முறையான திருமணம் இல்லைங்க. யாரும் முறையான திருமணம் இல்லை. ஏதோ ஒரு அவரே விரும்பியோ இல்லை வேற மாத்திரையோ இல்லை ஒரு கல்யாணம் ஆன பொண்ணை கூட இப்படித்தான் கல்யாணம் பண்ண.
வாழ்ந்தவங்களோட சேர்ந்துக்கணும்.
முறையான திருமணம் இவருக்கு அமைப்பு இல்லைங்க.
வேற கம்யூனிட்டி, வேற ஜாதி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதை அப்படி பண்ணிருக்காங்க. இவருக்கு முறையானதாக முறையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜோதிடம் தான் சொல்றோம். அவங்க பிறந்த ஜாதி, அவங்க பிறந்த குலம், அவங்க பிறந்த கோத்திரத்துல இவங்க பெரியவங்க ஒரு 10 பேர், அவங்க பெரியவங்க 10 பேர். குறிச்ச நேரத்துல இளமையில ஒரு கல்யாணம் இல்லைங்க. வேற ஜாதி, வேற வேற கேஸ்ட், இதை வந்து ஒரு மறைமுகமான கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் நடக்கிற முடிஞ்சு முறையான திருமணம் இல்லைன்னு சொல்லணும்.
ஏழாம் பாவம் தெரியும். இதுதான் அமைப்பு, இதுதான் கிரகத்தினுடைய விதி. இருக்கு உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகம் வேலை செய்யணும். அது கேது வந்து செவ்வாய் காலு, செவ்வாய் 12க்கு போச்சு, முறை இல்லை. அப்ப இவர் வந்து செவ்வாய் திசையில பிறந்தாரு, அது செவ்வாய் 12க்கு போச்சு. செவ்வாய் கேது ராகு, அது கண்டாந்தத்துக்கு போயிடுச்சு. ராகு இருந்து குரு, அதுவும் போயிடுச்சு. சரி, முறையான திருமணம் இல்லை. ஏதோ வேறு ஜாதி வேறு மதத்துல விரும்பியோ பார்த்தா கூப்பிட்டு வந்து இப்ப குடும்பம் நடத்துகிற முறையான திருமணம் இல்லைங்க, இல்லை இல்லைன்னு போச்சுங்க.
பத்திரிக்கை வச்சு அனுப்பிச்சாங்க.
நன்றி. இப்ப அடுத்த கேள்வி பதில் சொல்றேன்.
வணக்கம் ஐயா. தொழில் பாவகம் பற்றி இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்து சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. பொதுவாக தொழில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10ஆம் ஸ்தானத்துல பார்ப்போம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள், இதை வச்சு நம்ம வந்து தொழிலை வந்து நிர்ணயம் பண்றோம். இப்ப 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவருடைய யாரு கால் வாங்குறாருன்னா கேதுவுடைய கால் வாங்குறாரு. கேது கேந்திரத்துல தான் இருக்கிறார். அப்ப கேதுவுடைய தொழில் வந்து செய்யலாம். தொழில் ஆன்மீகம், ஆன்மீக சாரணமான ஒரு தொழிலை அவர் எடுத்து செய்யலான்றது ஒரு விஷயம். அதே மாதிரி 10ஆம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், அவரும் 6ல இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னாலும் கேதுவோடைய காலில் தான் இருக்கிறார். அப்ப அவர் கேதுன்றது செவ்வாவுடைய, அதாவது செவ்வாய் கேது காம்பினேஷன் அப்படின்றது ஆன்மீகம், மந்திரம், மாந்திரிகம், மந்திரிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இவர் எடுத்து செஞ்சாருன்னா அது மூலியமா அது சரி. 10ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் எதுவும் இல்லை, குரு தான். அப்ப இவருக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு தான் கொடுத்தாகணும். அவர் கேதுக்காலு, கேது செவ்வாவுடைய, செவ்வாவும் 12 போயிட்டார். அப்ப 12 போய் காற்று ராசியில் இருக்கிறதுனால மந்திரம் ஓதுறது, மந்திரிக்கிறது, மாந்திரிகம் பண்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இவர் எடுத்து செஞ்சால் இல்லை அது சம்பந்தமான எதுன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது.
வியாபாரம் பண்ணலாம்.
வியாபாரம் பண்ற அப்படின்னீங்கன்னா கேது செவ்வான்றது இந்த ஊசி மணி மாலை, ஆன்மீக சார்ந்த வருது, அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக பூஜை பொருட்கள், சிற்பம் செஞ்சதுன்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து எடுத்து
விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பெல்லாம் பண்ணலாம்.
ஆடு மாடு வளர்ப்பு அப்படின்னா அதுக்கு நாலாம் பாவம் வெயிட்டா இருக்கணும். அப்ப ஆடு மாடு இதெல்லாம் இருந்தால் நாலாம் பாவம் வெயிட்டா இருந்தால் தான் அந்த ஆடுக்கு. அப்ப நாலாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் புதன் வந்து எங்க உட்கார்ந்தாலும் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அவர் யாருடைய காலில் இருக்கார்? சந்திர பகவானுடைய காலில் தான் இருக்கிறார். சந்திரன் வந்து லக்னத்துக்கு 8க்கு போயிருக்கு. அப்ப நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6 8 12க்கு போட்டா சரியானபடி அந்த ஆடு மாடு விவசாய சம்பந்தமான ஒரு விஷயங்கள் வந்து பெருசா எடுத்து கொடுக்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்ப அது வந்து அந்த 4ஆம் இடத்துல வந்து ஆடு மாடு வாங்கலாமா இதெல்லாம் பண்றா அதுக்கான அமைப்பு இதுல வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. சரி, அது எந்த ராசியில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காற்று ராசியில இருக்கு. காற்று ராசியில இருக்கிறதுனால கமிஷன், அதாவது வாயால் பேசி செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வேணா எடுத்து செஞ்சா கமிஷன் தொழில், வியாபாரம்ன்றது கமிஷன் தொழிலாக எடுத்து செஞ்சுக்கலாம், செஞ்சா நல்லா இருக்கும்.
அப்ப வியாபாரம் பேசி
எந்த ஸ்தானாதிபதி அவருக்கு 2க்கும் 9க்கும் உடைய கிரகம், 2க்கும் 2ஆம் இடம் பணம், 9ஆம் இடம் பாக்கியம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் எங்க போனா வர்க்கோத்தம் பெற்று தான் இருக்காரு. ராகுவும் நல்ல நல்ல ராகு அவருக்கு மேல கொடுக்குற ராகு. பொதுவா இந்த செவ்வாய் மூணாம், அதாவது ராகுவுடைய 3ஆம் பாதத்துல இருந்து தான் எந்த பலனையும் செய்யாது, அந்த இடம் ஜீரோ. சரி, அந்த கிரகமாவது நல்லா இருக்கான்னா அவரும் கண்ணாந்த நட்சத்திரத்துல இருக்காரு, கண்ணாந்த நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப அந்த பலனை 2ஆம் இடம் தனமும் குறையுது, 9ஆம் இடம் பாக்கியமும் குறையுது. அவர் போற இடம் 12. அப்ப அவருக்கு தேவையான நேரத்தில் தேவையான இதுகள் கிடைக்காது அப்படின்றதான் விதிக்கப்பட்ட விதி.
அப்படின்னா
இப்ப அந்த லாபாதிபதி வந்து சனி பகவான் வந்து எங்க உட்கார்றாருன்னா லக்னத்திலே தான் உட்கார்றாரு. லக்னத்துல உட்கார்ந்து அவரு யாருடைய கால் வேணாலும் அவருடைய காலிலே தான் இருக்காரு, அவருடைய சுய காலிலே தான் இருக்காரு. அப்ப அந்த 11ஆம் இடம் அது நல்லதா இருக்கு. அவருக்கு 6 8ல அவருக்கு பகை கிரகங்கள் யாரும் இருக்கா இல்லாத இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்றது. இப்ப அப்ப அவருக்கு 6 8ல குருவும் சந்திரன் இருக்கு, அவரு கேதுவா மாறுறாரு. இப்ப சனி கேதுன்றது உள்ளூர் வெளி, அதாவது உள்ளூர்ல வேலை செய்ய முடியாது, வெளியூர் வெளி தேசம் வெளி இடத்துல போய் ஏதாவது ஒரு பண்ணா சிறப்பா இருக்கும், வெளியிடங்கள்ல இவருக்கு சிறப்பு அப்படின்றத விதி.
ரொம்ப நன்றி.
ஐயா வணக்கம். இந்த ஜாதகருடைய நிலம் வீடு யோகம் பற்றி சொல்லுங்க ஐயா.
லக்னத்துக்கு 4ஆம் இடம் தான் வீடு, வண்டி வாகனம் சொத்து சுகம். 4 புள்ளியர் வந்து புதன் வந்து சந்திரகார ஆகிட்டார், சரிங்களா? சந்திரன் வந்து 8 போயிட்டார். அப்ப நிலையான தொழில் நிலையான வீடு அமையாது, ஓகேங்களா? சீனிவாசன் சொன்னார் இல்லையா, 10ஆம் மாதிரி 6, 6ஆம் மாதிரி 2ல. அப்ப எந்த தொழில் செஞ்சாலும் வெளியூர் தான் செய்யணும் தொழில், உள்ளூர்ல செய்ய முடியாது, தொழில் செய்ய முடியாது. வீடு அதாவது சுகம் அனுபவிக்க முடியாது. நிலம், வீடு, கால்நடை இதெல்லாம் எதுவும் செட் ஆகும் இவங்களுக்கு. அந்த கிரகம் வந்து அமைப்பு இல்லை.
நான் உறவினர்கள் மூலியமா ஏதாவது ஆதரவு
4ஆம் இடம் தான் சொந்த பந்தம். 4 பேர் அவர் வீட்டுக்கு 8ல கட்டுட்டாரு. அந்த சந்திரன் வந்து அவர் வீட்டுக்கு 7, 8, 9, 10ல கர்மா ஆகி போச்சு.
ஐயா
அப்ப சொந்த பந்தத்தினால ஆதாயம் இல்லை.
அப்ப இது வெளியூர் போய் வாழலாம்.
வெளியூருக்கு போய் வாழ, அதுவும் வெளியூர்னா சனராசி வெளியூர், புதன் வந்து சனராசி தான் இருக்குது.
ஓ, அங்க இது இல்லையா?
அப்ப சனராசி இருக்கிறதுனால வெளியூர்ல போய் அவர் வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும்.
பொதுவாக லக்கணத்துல ராகு சனி வந்து ஏழாம் இடத்துல கேது இருந்தாவே வாழ்க்கை இல்லை, புது கணக்கு.
திருமணம் ஆகும்.
ரெண்டாவது நான் திருமணம் இல்லை. ரெண்டாம் மாதிரி வந்து 12 கூட்டாரு ஆச்சுங்களா. எட்டாம் இடம் தான் மாங்கல்யம், ஏழாம் இடம் தான் கலத்திரம். 8 கூடிய தூரம் 10க்கு கூட்டார், கர்மம் முடிஞ்சு போச்சு. ராகு கேது இடையில மாட்டிச்சு கிரகம் பூரா ஆச்சுங்களா. கால சர்ப்பதோஷம் சொல்லுவாங்க.
ஒரு கரம் வெளியே வைக்குது, ஒரு கரம் வெளியே வைக்குது.
குரு ஒண்டி தான் தனியா இருக்குது, குரு ஒண்டி தான் தனியா இருக்குது. ஆனா இருந்தாலும் இந்த கிரகங்கள்லாம் இதுல மாட்டதுனால இந்த இடத்துல இருந்து இப்படி இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா சரியில்லை. இது வந்து சக்தி பாகம், இது சிவன் பாகம் ஓகேங்களா, தெரியுங்களா? அப்ப இது சக்தி பாகத்துல முக்காலம் போச்சு, சிவன் பாகத்துல கொஞ்சம் தான் இருக்கு. அப்ப யாரும் வந்து யாரையும் வந்து அண்டி வாழ முடியாது, சொந்த பந்தத்தாலையும் இது இல்லை. அதனால வெளியூர் சரராசி சரராசி. அப்ப ஆறாம் இடம் வேலை, இது வந்து 11 உட்காந்துட்டாரு. 10ஆம் மாதி போய் 6க்கு போட்டாரு. அப்ப வெளியூர் போய் தான் நீர் சம்பந்தப்பட்ட இடம், அது வெளியூர் குளம் குட்டை அது மாதிரி இடம். அப்படின்னாக்கா கடல் சார்ந்த பகுதியில் போய் ஜீவனம் பண்ணிக்கலாம். புனித ஸ்தலமும் இல்லை, பலம் இல்லை, வர்க்கோத்தம் ஆகி போச்சு, பலம் இல்லை.
நாலாம் பாகத்துக்கு தான் கேள்விப்பட்டேன்.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. இந்த காலத்துல இவருக்கு புத்திரபாக்கியம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
இவருக்கு குடும்பம் உண்டு, சேர்த்து குறைக்கிறது வராது. வாழ்ந்தவரோட போய் சேர்ந்து வேண்டியதுதான். ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, எழுத்துக்குவாங்க, இவரை கௌரவம் போயிடும், பணம் போயிட்டு போகுது.
குழந்தைங்க.
புத்திரபாக்கியம்
அவருக்கு குடும்பம் இருக்கு, குடும்பம் இருக்க வாழ்ந்தவங்க ஒன்று இழுத்துக்குவாங்க. இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இவருக்கு புத்திரபாக்கியம் உண்டா?
உண்டு. என்ன குரு வந்து உச்சனா இருக்குதுன்னா அம்சத்துல
இவருடைய பூர்வீக சொத்து இவருக்கு ஏதாவது பணம்.
நல்லா எதிரிக்கு போயிடும். இவரை நம்பி இருப்பாங்க சொந்தம், இவர் அவங்களுக்கு மதிப்பு தர மாட்டார்.
இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் இவருக்கு வந்து வலிமையா இருக்குதா, வலிமை குறைஞ்சிருக்குதா?
வலிமைதான் இருக்கு.
அந்த பூர்வீக சொத்து இவர் வச்சு அனுபவிக்கலாமா? இவருக்கு
அதுதான் வில்லங்கத்தோட இவர் எதிரி பேர்ல எழுதி வைக்கிறதா, உயிர் சொத்தா இருந்தா வேற யாருக்கும் எழுதி வைக்கிறதா, புத்தி வேற ஒரு வேலை செய்யும்.
வணக்கம் சந்திரகுமார். இந்த ஜாதகத்துக்கு 9ஆம் பாவத்தை பற்றி, இந்த 9ஆம் பாவத்துல என்னென்ன காரகம் சொல்றாங்களோ அந்த காரகத்துல இவர் பலன் பெறுவாரா, அந்த காரகத்துக்கு பலன் இழந்துருவாரா? 9ஆம் பாவத்தை பற்றி சொல்லுங்க.
இந்த ஜாதகத்துல 9வது பாவாதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல நிற்கிறாரு.
ம் ம்
ஆனா அந்த இடத்துல வந்து அவர் ராகு சாரம் பெற்றிருக்காரு, ராகு லக்னத்துல இருக்கிறாரு.
ம்
இப்போ 9வது பாவம்னு பார்க்கும்போது இவர் ஒரு கௌரவமான ஒரு சூழலை தான் வாழ்றாரு. அந்த ஊர்ல 10 பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு மரியாதையோட வாழ்றாரு.
ம் ம்
ஆனா இவர் ரொம்ப கோயில் குளம் போய் தன்னை ஒரு ஆன்மீகவாதி மாதிரி காட்டிக்க மாட்டாரு.
ம்
ஏன்னா லக்னத்துல ராகுவோட சனி இருக்கிறதுனால தனக்குள்ள வந்து நீதி நேர்மை நியாயம்னு வாழ்றாரு. பட் நான் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இவர் தன்னை காட்டிக்க மாட்டாரு.
ம் ம்.
ஆனா நேர்மையான மனிதர், நல்ல மனிதர்.
9ஆம் பாவத்தில் தான் கோயில் கும்பாபிஷேகம், திருப்பணி, அன்னதானம், தர்மம் செய்யக்கூடிய பாவம், இதை செய்ய மாட்டாரா?
இது செய்யறாருப்பா. பட் என் பேரை காட்டிக்க தேவையில்லைன்னு தர்மம் பண்றாரு.
ஓ, மறைமுகமா.
செய்யறாரு.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கோயில்ல போய் என் பேர் அர்ச்சனை பண்ணுவாங்க, சில பேர் சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுவாங்க. இப்ப ஒரு சாமி பேர் அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஆமாங்க ஐயா, இவர்கிட்ட யார் வந்து ஒரு நன்கொடைன்னு கேட்டாலும் கொடுத்து உதவுறாரு, மறுக்காம கொடுக்குறாரு.
ஆனா பேர் சொல்ல மாட்டேன்.
ஆனா தன்னை பேர் காட்டிக்கணும்னு நினைக்கிறது இல்லை. மனதளவுல ஒரு நல்ல மனிதரா இருக்கிறாரு. ஊருக்கு 4 பேர் மதிக்கிற மாதிரி கௌரவமாவும் வாழ்றாரு. ஆனா இவர் வந்து ரொம்ப ஒரு பக்திமான அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் புகழ்ற மாதிரி இல்லை அவரு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னாங்க, நீங்க நான் கேள்வி கேட்டது நீங்க பதில் சொன்னீங்க, அந்த பதிலே தான் நான் சொல்ல பாருங்க.
சொல்லுங்க.
9ஆம் பாவம் ராக தொட்டாவோ, 9ஆம் அதிபதி ராக தொட்டாலும், 9ஆம் பாவத்தில் ராகு இருந்தாலும் ஆன்மீக திருப்பணி, தர்மம், அன்னதானம், இதை நீங்க சொன்ன மாதிரி மறைமுகமா சொல்ல நேர்முகம் செய்ய மாட்டாங்க. இது உண்மை, நீ சொல்றது உண்மை.
ஏன்னா செவ்வாய் ராகு காலில் நிக்கிறதுனால செய்யறாரு, ஆனா காட்டிக்க மாட்டேன்,
ஆமா, காட்ட மாட்டாங்க. இதுதான் உண்மைங்க. 9ஆம் அதிபதி ராகு சாரை ஏறினாலும் 9 ராகு இருந்தாலும் தர்மம் பண்ணுவாங்க, சொல்ல மாட்டாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க. கோயில் அர்ச்சனை பண்ணுவாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க, சாமி பேர் சொல்லுவாங்க. கோயில் கும்பாபிஷேகம் நிறைய நிதி கொடுப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, தர்ம பேர் சொல்ல மாட்டாங்க.
பேரை காட்டி.
இது உண்மை 100 இந்த ஜாதகம் அப்படிதான் இருப்பாரு. நீங்க அதே சொல்லுவீங்க. ரொம்ப நன்றி.
என்ன கேட்குறேன்னு கேளு.
வணக்கம் ஐயா. இந்த ஜாதகத்துல 11வது பாவத்துடைய நவக்கிரகத்தை பத்தி பேசுங்க.
மீன லக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்துட்டு மகரம்.
ஆ
இந்த சனி வந்து லக்னம் ஏறி உட்காந்துட்டார். இவருடைய அனைத்தும் இந்த அண்ணனுக்கு போய் சேர்ந்துருச்சு.
very good, very good.
புரியுதுங்களா? இவர் வாழ்க்கையவே அண்ணன் தான் க்ளோஸ் பண்ணல. ஏன்னா சனி அங்க வந்து உட்கார்ந்த இடத்தை பாதிக்கும்.
ஆமா.
சனி ராகு விசக்கர்மா தோஷத்தில் பிறந்தவர் இது.
ம்.
புரியுதுங்களா? திருமண வாழ்க்கை வந்து அனைத்தும் வந்து இந்த அண்ணனால தடை ஏற்பட்டுருச்சு. இந்த ஜாதகம் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் குருவும் செவ்வாயும் பார்ப்பதனால் இவருக்கு அண்ணன் தடை நீங்கி இருந்தால் இவருக்கு திருமண வாழ்க்கை நடந்திருக்கும். அண்ணன் தடை பண்ணிட்டார். அண்ணன் தான் வந்து இந்த லக்னத்துல உட்காந்து அண்ணன் வந்து சகல விதமான சுகபாவத்தை தம்பியுடைய சுகபாவத்தை பூரா.
சரி, அண்ணனை ஒதுக்கிட்டா நல்லா இருப்பாரா?
ஆஹா, ஏன்னா அண்ணன் லக்னத்திலே இருக்கார்.
இவர் இயக்கிறது அண்ணன் தான் இருக்கு.
ஆமா, அண்ணனை
அதனாலதான் இவர் கெட்டாருங்கிறாரு.
ஒதுக்கி வர்றது அவ்வளவு சாதாரணப்பட்ட வேலையில் ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது, இங்க கேது, இங்க புதன். ஏழாம் அதிபதி புதன், இங்க கேது. கேதுக்கு அஞ்சாம் வீட்டுல புதன் இருக்குல்ல, திரிகோணத்துல புதன்.
கேது திரிகோணத்துல புதன்.
ஏழாம் அதிபதியோட கேது சேர்ந்தாலோ, ஏழாம் அதிபதி நின்ற இடத்திற்கு திரிகோணத்துல கேது இருந்தாலோ திருமண வாழ்க்கையை வெட்டிவிடும். கேது சுருக்கிடும், ஆசா பாசத்தை அனைத்தும் சுருக்கி அழிச்சிடும், அப்படின்னு நிறுத்திடும். குரு கேது கால், சுக்கிரன் கேது கால். குருவும் சுக்கிரனும் கேது கால் வாங்கின பிறகு திருமணமே அப்படி ஸ்தம்பிச்சு.
ஆகவே இல்லைங்கிறீங்களா?
இல்ல, திருமணத்துல மாற்றத்தை கொடுத்துருங்கிற.
திருமண மாற்றம், திருமணம் இல்லை, திருமணத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
அதான் நான் முன்னே சொன்னேன்ல.
புரியுதுங்களா? குரு திசையில திருமணம் நடந்திருக்கலாம். ஏன்னா குரு இங்க 12ஆம் அதிபதி பார்த்தார் இல்லையா, அதனால தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த குரு திசையில திருமணம் ஏன் நடத்த முடியல? லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுல செவ்வாய் ராகுசாரம் வாங்கி விட்டது. திருமண பாக்கியம் வந்து படுக்கை சுகம் கிடையாது. அது என்னாச்சா தடை பண்ணிருச்சு. லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுல ராகு காலில் ஒரு கிரகம் நின்றால் அவருக்கு வந்துட்டு அறுவை சிகிச்சை உண்டு. விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம்,
சுக்கிரன் 3 8 கூட என் பத்திரம் தான் வரும்.
அறுவை சிகிச்சை உண்டு. இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் நடந்திருக்கும். சரி, ஒரு டாக்டர் சொன்னாரு, யார் நீங்க சொன்னீங்க இவரை வந்து ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொன்னீங்க, அது உண்மைதான்.
அது அவர்கிட்ட தான் வருது கடைசியா.
இந்த ஜாதகத்தை வந்து எளிதா யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த ஜாதகத்தை ஆலோசனை கேட்டாலும் ஜெயிச்சிருவாங்க. புரியுதுங்களா?
அடுத்தவங்க.
ஆமா, அடுத்தவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சூரியன் வந்து சந்திரன் வீட்டை பார்க்கிறாரு. சூரியன் சந்திரன் வீட்டை பார்க்கறது ஒரு சிறப்பு. அதே சூரியன் 6ஆம் அதிபதியா போயிட்டாரு. அதாவது 7ஆம் அதிபதி கிரகம் வந்து 3 6 8 12க்கு போகக்கூடாது. 3 6 8 12ஆம் அதிபதியோட சேரக்கூடாது. அதனால திருமண வாழ்க்கை இல்லை. என்ன இருக்குல்ல சப்ஜெக்ட் வேணுமா?
ரைட், போதும் சார். 5 நிமிஷம் தான்.
உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.